வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய ஆவணி மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக நாம் சூரியனை வந்து பார்ப்போங்க. சூரியன் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சூரியன் வந்து லாபாதிபதி அப்படிங்கிறனால உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அந்த லாபங்கள் வந்து உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுக்காரவங்கனால கிடைக்கும், அல்லது அரசாங்க வகையில நமக்கு எதிர்பாராத நன்மைகளை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. அதனால சூரியன் நன்மையா இருந்தாலே நமக்கு பல அரசாங்க வழியில நன்மைகள் கிடைச்சிரும். அதே மாதிரி அரசியல் சார்ந்த விஷயங்களையும் நமக்கு நன்மைகளை வந்து கொடுக்கும். அப்ப அரசியல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகமான ஒரு மாசமா இந்த மாசத்தை வந்து நம்ம சொல்லலாம். சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசிக்கு பதினோராவது ராசியில தான் இருக்கார். சுக்கிரன் பதினோராவது ராசியில இருந்தாலும் ஆடை ஆபரண துறையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கலைத்துறையில் இருக்காங்கல்ல, சினிமா, நடனம், நாட்டியம், சின்னத்திரை அப்படிலாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகத்தை வந்து அந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். கட்டடக்கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் மிகுந்த யோகங்களை வந்து சுக்கிரன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சுக்கிர பகவான் ஆவணி பத்தாம் தேதி பனிரெண்டாவது ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். அப்ப எட்டாம் அதிபதி வந்து நீச்சமாயிடும். எட்டாம் அதிபதி நீச்சமானா பொதுவாக பெண்கள் மட்டும் கவனமா இருக்கணும். ஏன்னா எட்டாம் அதிபதிங்கிறது வந்து மாங்கல்ய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த கிரகம் நீச்சமாகிற போது உங்களுடைய கணவன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஏதாவது உடல்நல குறைகளோ அல்லது ஏதாவது கொஞ்சம் பாதிப்புகளோ வந்து வரும். அது வந்து எல்லா துளாராசிக்காரவங்களுக்கும் வராது, ஆனால் சிலருக்கு வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரிங்களா? சுக்கிரன் பனிரெண்டுல இருக்கிறது சிலருக்கு வீடு கட்டணுங்கிற எண்ணங்கள் வரும், வாகனம் வாங்கணுங்கிற எண்ணங்கள் வரும், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்கணுங்கிற மாதிரி எல்லாம் நடக்கும். உங்களுக்கு வீடு கட்டணும்னா கூட முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களால கட்ட முடியும் அப்படிங்கிற பலனை தான் அந்த சுக்கிரன் வந்து கொடுக்கும். புதன் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா தற்போது பத்தாவது ராசியில தான் இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு புதன் பத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா புதன் வந்து பாக்கியாதிபதியாகவும் வருவார், விரையாதிபதியாகவும் வருவார். விரையாதிபதி வந்து பத்தாவது ராசியில் இருக்கக்கூடாது. அப்ப நம்ம என்ன வேலை செய்யறோமோ செய்ய செய்ய விடாது. ஒரு சிலருக்கு வேலை இழப்புகள் ஏற்பட்டுரும். ஆவணி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த செய்யற தொழிலை வந்து சரியா செய்ய முடியாது. அப்ப ஆவணி அந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் இந்த பிரச்சனை. ஆவணி பதினஞ்சுக்கு அப்புறமா அந்த வேலையும் நல்லா தான் இருக்கும், தொழிலும் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்றும் தொந்தரவு இருக்காது.
செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி, இரண்டாம் அதிபதி எட்டுல தான் இருக்கார். பொதுவாக இரண்டாம் அதிபதி எட்டுல இருந்தா பணத்தினால பிரச்சனை வரும். பணத்தினால பிரச்சனை வரும்னா யாருக்காவது பணம் கொடுத்துருப்போம், நம்ம வீட்டில் வந்து ஏன் கொடுத்த அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். அல்லது வாங்கியிருப்போம், ஏன் வாங்கின அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரலாம். ஆக ஏதோ ஒரு விதத்தில் அந்த பொருளாதாரத்தினால சண்டை சச்சரவு நம்ம வீட்டில் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இந்த மாதம் வந்து கொஞ்சம் இருக்கும். அதுவும் ஆவணி பத்து வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கு மேலே வந்து இருக்காது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வருமானமும் தடைபடும், அந்த மாதிரியும் இருக்கதான் செய்யும். ஒரு சிலருக்கு மட்டும் எதிர்பாராத வகையில் வருமானம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் அதிபதியும் செவ்வாய் தான். அவர் ஆறு கூடையவரோட சேர்ந்திருக்கார் பாருங்க, குருவோட சேர்ந்திருக்காரு, எட்டாவது இடத்துல வேற சேர்ந்திருக்கார் பாருங்க. அந்த மாதிரி சேரக்கூடாது. அந்த மாதிரி சேர்ந்தா ஒரு சில கணவன் மனைவிக்குள்ள வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், சண்டை சச்சரவு வரும், பிரிவினைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஆனால் இது தற்காலிகம். ஒரு சிலர் இந்த லவ் பண்ணிக்கிட்டெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு கூட அந்த கருத்து வேறுபாடு சண்டை சச்சரவு ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இப்போ இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அதுவும் ஆவணி பத்து வரைக்கும் தான், அதுக்கப்புறம் இருக்காது. அதே போல செவ்வாய் எட்டுல இருக்கிறது நமக்கு வந்து நிறைய டென்ஷனை கொடுக்கும். சொத்துல பிரச்சனை வர்றது, சகோதர வகையில பிரச்சனை வரும், சகோதரர்களுக்கு நமக்கு சண்டை சத்தம் வந்துடும். இல்லைன்னா சகோதரர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு அல்லது விபத்துக்கள் எதுவும் வந்துடும். அதனால நம்ம ஆவணி பத்து வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதே போல செவ்வாய் எட்டுல இருந்தா செவ்வாய் தோஷம், அதனால வந்து ஒரு சிலருக்கு இந்த காயங்கள் ஏற்படுறது, புண்ணு வர்றது, ரத்தம் வர்றது, கீழே விழுகிறது, அடிபடுறது, அல்லது ஒரு சிலர் வீட்டில் வந்து ஆப்ரேஷன் நடக்கிறது, இந்த மாதிரியான பலன்களை கூட வந்து செவ்வாய் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. ஒரு சிலர்லாம் பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க, ஆஸ்பத்திரிக்கு போவாங்க, ரத்த டெஸ்ட் எடுத்து ஏதாவது செக் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை அந்த செவ்வாய் தான் கொடுப்பார். குரு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி தான். ஆறாம் அதிபதி எட்டுல இருக்கிறது நல்லது தான். ஆனாலும் பொதுவாக வந்து குரு வந்து எட்டாவது இடத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா குரு எட்டுல இருந்தா பொருளாதார விருத்தி இருக்காது, பணத்தினால சண்டை சச்சரவு வந்துடும். பணத்தை யார்கிட்டையும் கொடுக்கவும் முடியாது, கொடுத்தாலும் வாங்க முடியாது, நம்ம யார்கிட்டையாவது வாங்கியிருப்போம், அதையும் சரியாக கொடுக்க முடியாது, கடன் காட்சிகள் வந்து அடைபடாது. ஒரு சிலருக்கு நகை நட்டுகள் வந்து அடமானம் வைக்கிற மாதிரி வந்துடும், ஏலம் போகிற மாதிரி வந்துடும். பிள்ளைகள்னால வந்து கொஞ்சம் தொந்தரவு இருக்கும், பிள்ளைகள்னால வந்து சிலருக்கு வந்து நிம்மதி இருக்காது. ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் வந்துடும். இந்த காலத்தில் வந்து ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸு தீர்ப்பாகிறதா இருந்தால் நமக்கு சாதகமாக தீர்ப்பாகாது. ஸோ இந்த தொந்தரவுகளை வந்து குரு தான் கொடுப்பார். அதனால நான் இப்போ சொன்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்.
ராகு பகவானை பொறுத்தளவுக்கு ஆறாவது இடத்துல தான் இருக்கார். ராகு ஆறாவது இடத்துல இருந்தால் நன்மைகளை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி விதி வந்து இருக்கு. அதனால நன்மைகளை வந்து கொடுப்பார். அதே நேரத்தில் ஆறாவது இடத்துல ராகு இருக்கும்போது ஒரு சிலருக்கு இந்த அல்சர் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பன்னிரெண்டாவது இடத்துல கேது இருக்கார். பொதுவாக பன்னிரெண்டாவது இடத்துல கேது இருக்கக்கூடாது. ஏன்னா அயன சயனம் வந்து பாதிக்கும், தேவையில்லாத டிராவல் வரும், சரியாக தூங்க முடியாது. இந்த தொந்தரவுகளை வந்து அந்த கேது வந்து கொடுக்கும். அதே மாதிரி கேதுலாம் வந்து பன்னிரெண்டுல இருந்துச்சுன்னா மருத்துவ செலவுகளை உருவாக்கும். ஒரு சிலருக்கு இந்த சளி, இருமல், டஸ்ட் அலர்ஜி இருக்குல்ல, அந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து உருவாக்கும். அதாவது நுரையீரல் தொடர்பான நோய் நொடிகள் வருது இல்லை, அந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு சிலருக்கு வந்து இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சனி பகவானை எடுத்துக்கிட்டோம்னா ஐந்தாவது ராசியில தான் இருக்காரு. ஐந்தாவது ராசியில சனி இருக்கிறது நல்லதான்னு கேட்டீங்கன்னா நல்லதுதான். குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். ஆனா ஏற்கனவே குழந்தை இருக்குல்ல, பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து தொந்தரவு இருக்கும். காரணம் என்னன்னா இப்போதைக்கு அந்த புத்திர தோஷம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இருக்கு. ராகுனுடைய நட்சத்திரத்துல வேற அது இருக்கும். அதனால பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாம போகலாம், அல்லது பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு சில பாதிப்புகள் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால பெற்ற பிள்ளைகளை நம்ம கவனமா பார்த்துக்கணும். அது சின்ன பிள்ளைகள்னாலும் சரிதான், பெரிய பிள்ளைகள்னாலும் சரிதான். ஆக கிரகநிலைகளை பார்க்கிற போது உங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. பெரிய பாதிப்புகள் எதுவும் வர்றது மாதிரி உங்களுக்கு வந்து தெரியலை. அதனால இந்த ஆவணி மாத கிரக நிலைகள் உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்ல பலன்களும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி துலாம் ராசி நண்பர்களே.